சிறப்புமிக்க சிவபெருமான் கோவில். இந்த கோவில் ஸ்தலத்துக்கு வந்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும், கால் வலி, முட்டி வலி ஆகியவற்றை இந்த கோயிலில் வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம். மிகவும் சிறப்பான பழம்பெரும் கோவில்.
இதெல்லாம் ஐயர் நம்பர் தான்.
ஆ.
ம்
சிங்கீஸ்வரர் மப்பேடு தக்கோலம்.
ம் ம் மூல நட்சத்திரம்.
ஆ வழி நாற்பது கிலோமீட்ரு. ஆ.
ம்
இந்த கோயிலில் அப்படி ஒரு சிறப்பு.
அது இப்போ போன ஜனவரியில் வச்சாங்கண்ணா.
ஆ
இது மூல நட்சத்திரத்துக்கு வீணை ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. வந்து கார்னரில் இருப்பாருங்க, புதுசாக கட்டி வீணை ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க.
ஆ ஆ வீணை ஆஞ்சநேயர்.
ஆமாம்.
ஆ.
அதனால் அதனால் அவர் அவருக்கு மூல நட்சத்திரம் வீணை ஆஞ்சநேயருக்கு.
அதாவது இது ம்
அதனால் மூல நட்சத்திரம் பரிகார கல் இதோ நந்தி கீழே ஒரு ஒரு அரையில் கல் தூக்குன மாதிரி இருப்பாருங்க, கருங்கல்.
ம் ஆமாங்க.
அது மேலே என்ன பண்ணால் ஹெல்த்துக்கு நல்லது. கை கால் மூட்டு வலி, கால் வலி, உடம்பு வலி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பரிகார கல்.
ஆ ஆ ஆ பரிகாரக்கல்.
அவர் மூல நட்சத்திர பரிகார கோயில்.
ம்
அவருக்கு வந்து இந்த வெத்தலை மாலை சாத்துவாங்க, நெய் தீபம் ஏற்றுவாங்க, ஒரு தீபம்.
ஆ ஒரு தீபம்.
இந்த சிவன் கோயிலில் வந்து அஞ்சு விளக்கேற்றி ஆர்த்தி பண்ணுவாங்க, அர்ச்சனையும் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு தீபம், ஆறு தீபத்தில் ஒரு தீபம் அங்கே எடுத்துன்னு வந்து ஏற்றுவாங்க.
அங்கே எடுத்துகிட்டு வந்து ஏற்றுவாங்க.
ம்
ஆ. அப்போ இது வந்து முட்டி வலி.
பல்லவர் காலத்துலேருந்து ஆ பல்லவர் காலத்துலேருந்து கரிகால ஆதித்ய கரிகால காலத்தில் முடிச்சிருக்காங்க.
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ.
ஆயிரத்தி இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் ஆகுது.
இந்த கோயில். ம்
ம் அவர் இவர் இருக்கார் பாருங்க, குகத்திரு சுந்தர சாமிகள் தான் இது முடிச்சது.
ம்.
சிஎம் பேரில், ஜெயலலிதா பேரில்.
ஜெயலலிதா பீரியடில்.
ம் இடிபாடாக இருந்தது கோயில், கொஞ்சம் இது பண்ணி சரி பண்ணாங்க.
ம் ம்
ம் இதெல்லாம் இந்த இது இருக்குங்க, கோபுரம் என்ன இருக்குது நல்லா இருக்கு.
ஆ. இந்த கோ கோபுரங்கள்லாம் இப்போது அமைச்சது மாதிரி இருக்குதே சாமி.
ஆ அது ஆமாண்ணா, அது பழசு வந்து அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்லாப்பெல்லாம் போட்டு வடிச்சது.
ஆ ஆ. முன்னாடி ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததாக பேசிக்கிறாங்க.
ஆ அது அதே தானே இதுவும்.
ஏன் சாமி? ஆ
இது வந்து திரும்பி ரெண்டாயிரத்தி எட்டில் கும்பாபிஷேகம் ஆச்சு.
ஆ.
திரும்பி இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆகணும், ஆகலை. அது கொரோனா கோவிட் நைன்டீன் வந்து நாலு வருஷம் தள்ளி இப்போ பண்ணாங்க.
ஆகலை. ஆ. இப்போ பண்ணாங்க.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அனுச நட்சத்திரத்தில் பண்ணாங்க. அதனால் திரும்பி அனுச நட்சத்திரம் அன்றைக்கி ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு.
ஆ. முடிஞ்சிடுச்சு.
அதுக்கு திரும்பி அன்றைக்கி ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மொத்த யாகம் இதெல்லாம் பண்ணாங்க.
மொத்த யாகம் குண்டம் அது இதுன்னு ரெடி பண்ணாங்க.
அது பின்னாடி போயிருங்க, நல்லா தெரியும்.
ஆ. இந்த கோயிலுக்கு வரணுன்னா எப்படி வரலாம் சாமி?
ஆ
இந்த கோயிலுக்கு வரணுன்னா எங்கேருந்து எப்படி வழி வரலாம்?
அதாவது பூந்தமல்லிலேருந்து ஐநூற்றி தொண்ணூத்தொன்று நூற்றி ஐம்பத்தி மூணு மப்பேடு கூட்டுரோடுகளில் மப்பேடுன்னு கேட்டால் சொல்லிட்டாங்க.
ஆ ஆ. மப்பேடு கூட்டு ரோட்டில்
வண்டி பூந்தமல்லி வண்டி.
பூந்தமல்லி வண்டி.
ம் பாரதி ஐநூற்றி தொண்ணூத்தொன்று, பாரதி பஸ் இருக்குது, ஐநூற்றி தொண்ணூத்தொன்று அது மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ.
அப்படியே சுற்றி வந்து அதோ விநாயகர், முருகர் போய் எடுத்துன்னு வாங்க.
ஆ.
ம் அதாவது இதில் உள்ள நவகிரகம் இல்லை, பாலீஸ்வரன் ஒருத்தர் அவர் தான் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெளியே இருக்குது.
ம். இந்த இந்த கோயிலில் நவக்கிரகம் கிடையாது. ஆ.
அங்கே அது பாலீஸ்வரன் ஒருத்தர் இருக்கார் சாமி, அவர் தான் ஃபஸ்ட்டில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது.
ஆ. ஆ.
விநாயகரும் அந்த நவகிரகம்.
ஆ.
அங்கே நவகிரகத்தில் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
ஆ.
சூரியனா சூரியன் பகவான், சூரியன் பொண்டாட்டி.
ஆ.
அதே மாதிரி இது அவர் யார், சனி பகவான், சனி பகவான் ஒய்ஃபு. அது மாதிரி ஜட்ஜ் ஜட்ஜாக இருக்கிறாங்க.
ஆ. எல்லாருமே, அதாவது நவக்கிரகங்களும் அவங்களோட ஜோடியோடு இருக்கிறாங்க எல்லாருக்குமே.
ம் எல்லாமே ராகு கேது ஜோடியோடு இருக்காங்க எல்லாருக்குமே.
ரொம்ப சிறப்பான இடம்.
ம் அது மாதிரி அங்கே இருக்காது.
ஆ.
அதுவும் அந்த இது இதோ அதோ அதுவும் ஐயாயிரம் வருஷம் விநாயகர் அது.
அது எந்த இடத்துல இருக்குது? எதிர்க்கா? ஆ. ஐயாயிரம் வருஷம் விநாயகர் இதில் சேர்ந்து.
இதில் சார்ந்தது தான் இது. சுபசி முனிவர்ன்ட்டு அங்கே ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க பாருங்க.
ஆ.
அது இது வந்து ஐயாயிரம் வருஷம் ஆகுது.
ம். ம். ஆ.
அதாவது அந்தந்த சனி பகவானுக்கு காக்கை அந்த இதெல்லாம் ஃபுல்லாக இருக்கும் ஃபேமிலியாக.
ம். ஃபேமிலியா?
ம் ராகு ராகு கேது கூட க ராகு கேது கூட ஆமாம், ராகு கேது கூட அவங்களா கூட இருக்காங்க ஃபேமிலியாக கூட.
அதாவது அவங்களோட வீட்டுக்காரமாவோடு இருப்பார். ஆ. அவங்கள கூட இருப்பாங்க. ஆ.
அப்படியே போயிட்டு ஆ இருக்காங்க.
ராகு கேது கூட அவங்களோட ஆ, அவங்களோட இது வீட்டில் ஹஸ்பண்டா ஒய்ஃபா ரெண்டு பேரும் காட்சி கொடுப்பாங்க.
ஆ ம் ஆமாம். நம்ம அது அங்கே பெருசாக இருப்பாருங்க.
ஆ.
அங்கே பிரதட்சணை.
அங்கே பிரதர்ஷனம் எந்த இடத்துல?
ஆ அது பெருசாக கருப்பு கல் கொடிக்கு என்னான்னு தெரியுதுங்களா?
கருப்பு கல்.
டைல்ஸ் அது உனக்கு கிரானைட் தெரியாது.
ஆ, அது அந்த ஸ்கொயரு ஸ்கொயர் போட்டு வச்சுக்கிறாங்களே.
ஆ ஸ்கொயர் கோலம் போட்டிருக்காது அங்கே பிரதட்சணை.
ஆ, அந்த இடத்துல அங்கே பிரதட்சணம் பண்ணணும். ஆ.
ம் நம்ம பொம்பளைங்க முட்டி போடுறது, சாமி கும்பிட்றது, ஆம்பளைங்க விழுந்து கும்பிட்றது, நமஸ்காரம், கொடி நமஸ்காரம்.
ஆ. ஆ.
சூரிய பகவான் இருக்கு.
ஆ. சூரிய பகவானுக்கு தனியாக கோவில்.
இந்த தனி. ஆமாம்.
ஆ.
இது இப்போ ஸ்பெஷல் என்ன தெரியுமாண்ணா, இந்த கோபுர தட்சிணாமூர்த்தின்ட்டு பாருங்க.
ம். ம்.
அப்போது ஏதோ தடங்கள் ஆயிடுச்சான்.
ம். எது இந்த கோயில்?
ஆமாம், ஏதோ பிரதிஷ்டானம் ஆச்சுங்களா, சாமி இது பண்ணுறதெல்லாம்
ஆ. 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 என்ன தடங்கலாச்சா?
கோபுரம் கட்டும்போது தடங்களாச்சுன்ட்டு உடனடியாக கோபுர தட்சிணாமூர்த்தியை படிச்சிருக்கிறாங்க கல்லுலேயே.
ஆ. ஆ. தட்சிணாம.
படித்து இது ஆன பிறகு வேலை நடந்தது.
ஆ. வேலை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வேலையே ஆரம்பிச்சுது.
ஆமாம், அது வந்துச்சு கல்லுங்கள்லாம் ஏதோ இதாக இருக்கும்.
ஆ. ஆ. ஏதோ ஒரு சிறு தடங்கள். ஆ.
இதோ பாருங்க, இப்படிதான் இப்போ குரு பகவான் மாறும். ரைட் பாருங்க, கல்லே ஒரே கல்லில் அடிச்சுறாங்க.
ஒரே கல்லில். ஆ.
குரு பகவான் அடிச்சு இது பண்ணி இப்போ இவர் தான் புதன்கிழமை மாறுது ஒன்று அஞ்சு.
இந்த ஒன்று அஞ்சு
ஆனால் குரு பகவானும் வேறு ராசிக்கு மாறுறாரு.
வேறு ராசி பயிற்சி ஆகிறாரு.
பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி.
குரு பயிற்சி.
பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்று மாலை அஞ்சு இருபத்தி ஒன்று மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சிக்கிறார்.
ஆ ஆ
மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார்.
பயிற்சி ஆகிறாரு. ஆ
ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தன் பார்வை வளர்த்தார். மக்களுக்கு மிகுந்த நற்பலனும் பலன்களை வழங்குவார். குரு தன்னுடைய பார்வையால் அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை
எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாரு சாமி?
அது ராசி வந்து ரிஷபத்துக்கு போகிறான்னு போட்டுறானா.
ரிஷபத்துக்கு.
ம் அது முன்னாடி இந்த ராசி தெரில.
ஆ ம்
புதன்கிழமை காலையில் தேதி
ம்
இது தமிழ் மாதம் சித்திரை தமிழ் அது இங்கிலீஷ் தேதி வந்து ஒன்று அஞ்சு.
அதான் தமிழ் பதினெட்டு. ஆ ஒன்று அஞ்சு. ஆ ஆ
சுபஸ்ரீ சாமிகள்ன்ட்டு இறந்துட்டார் அவர். ஜீவ சமாதி சித்தர் பீடம்.
ம் இது இந்த சிவன் கோவில்.
அது வந்து ஒருத்தர் தனிப்பட்டவர் செய்கிறாரு. கோயில் அர்ச்சகர் தான் அதுக்கு கோயில் பூசை பண்ணுறாரு.
ம் இந்த சிங்கீஸ்வரர் கோவில் அருகே இருக்கிற இந்த ஜீவ சமாதி, அந்த குளத்தை ஒட்டின மாதிரி.
ஆமாம்.
ஆ ம் இது வந்து ஒருத்தரோட ஜீவ சமாதி.
ம்
ஆ
ஆமாம். சுபஸ்ரீ முனிவர் முனிவர் சுபஸ்ரீ
சுபாஷ்டி முனிவர் முனிவர் இந்த கோவில் கட்டுறதுக்கு உறுதுணையாக இருந்தவர்.
உறுதுணை இருந்தவர் இறந்துட்டார்.
ம்
அது ஜீவ சமாதி. அவர் சித்தர் மாதிரி உட்காந்துன்னு அர்ச்சனை பண்ணுறார் சமாதி மேலே இருக்கிற லிங்கத்தை.
லிங்கத்தை அர்ச்சிக்கிறார்.
ம் இந்த ஐந்து வாசல் தான் ஐந்து தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு தட்சிணாமூர்த்தி ஐந்து வாசல்ல அந்த காலத்துல கட்டிக்கிறாங்க பாரு இந்த லைனில்.
ஆ ஆ தெரியுது தெரியுது தெரியுது. ஆ
ம் அஞ்சு தட்சிணாமூர்த்தி.
அஞ்சு வாசல்லையும் அஞ்சு தட்சிணாமூர்த்திங்களா?
அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்கள் ஸ்லாப் போட்டு அந்த பொம்மைங்களை இது பண்ணிட்டாங்க.
ஆ
சுண்ணாம்பு பொம்மை ஈக்குவல் இந்த கோயில்.
ஆ
அந்த இது வந்து மாசி மாதம் சிவராத்திரிக்கு முன்னாடி பத்து நாள் கொடியேறும்.
ம்
பத்தாவது நாள் சிவராத்திரி முடிஞ்சு இதோ
ம்
சிவன் அருள் பாலிக்கிறார் பாருங்கள். இந்த மாதிரி கை எங்கே இருக்காது. இதோ இவர் வந்து கண்ணப்ப நாயனார் வேடன். அவர் காட்டு மனிதர், ஃபாரஸ்ட்மேன். அவர் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஐயர் தனியாக நின்று பார்க்குறாரு. என்னடா டெய்லி வந்து மீன் கறி அது புறா கறி எல்லாத்தையும் வந்து படைக்கிறானே, சாமியை சாப்பிட சொல்லுவார். சாமி நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன், நான் நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன்ட்டு ஒரே பிடிவாதமாக இருப்பார். ஐயா சாப்பிட மாட்டார் சாமி. அதனால் என்ன பண்ணுவார், வாயில் தான் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுவார் எச்சில் மாதிரி. லாஸ்ட்டில் ஒரு நாள் அவர் சோதிப்பார். ஐயர்கிட்ட சொல்லிவிட்டு சோதிக்கும் போது ஒரு கண்ணில் ரத்தம் வரும். அவன் ஃபாரஸ்ட் மேன் ஐந்து அறுபது தானே, கடகடன்னு என்ன பண்ணுவான், ஒரு கண்ணை பேத்து எடுத்து வச்சிருவான்.
திரும்ப ரெண்டாவது கண் ரத்தம் வரும். ரெண்டாவது கண்ணுக்கு தான் இந்த கட்டை அழுத்திட்டு ரெண்டாவது கண்ணை எடுத்து வச்சிடறோம்.
அந்த இடம் தெரியாதுன்றதால. ம்.
சாமி கண்ணில் ரத்தம் வருது, நான் கண்ணை பிடிங்கி வைக்கிறேன்.
அதான் ரெண்டாவது கண்ணை வைக்கிறதுக்கு நமக்கு கண்ணு தெரியாமல் போயிடுமே.
தெரியாமல் போய்ட்டுன்ட்டு தான் காலை அது மாதிரி இப்போ அடையாளத்துக்கு காலை வச்சுக்கின்னு ரெண்டாவது கண் எடுக்கும்போது தான் சிவன் ஆசி.
அது அடையாளத்துக்கு அந்த
இதை பாருங்கள், அந்த காலத்துலேயே கழுத்தை வச்சிருக்கோம். இந்த கை பாருங்கள், ஆசீர்வாதம் பண்ணது.
சரி சரி பார்த்து.
இந்த பக்கம் கை இல்லை,
ம்.
ரொம்ப பிரசித்தி. இது எப்பவுமே இந்த பிரம்மோற்சவம் வந்துட்டு இதுதான் மகா சிவராத்திரிக்கு பத்து நாள்.
பத்து நாள்.
இந்த வாட்டி நாலாந்தேதி கொடி ஏறிச்சு, பதினாலாந்தேதி முடிஞ்சுது.
ம்.
வாகனம் டெய்லி மேடை தெருவெல்லாம் போயிட்டு வரோம்.
போயிட்டு வா.
ஒரு பத்து வாகனம் இருக்குது முழுதும்.
ஆ. ஓஹோ. ஊர் சுற்றி வரோம் சாமி.
ம் மேடை தெருவெல்லாம் போயிட்டு போயிட்டு வரோம்.
ம்.